எடுத்துக்காட்டு 1.39 அறிவியல் குறியீடுகளை ஒன்று சேர்க்க. அறிவியல் குறியீடு எப்படின்னா 10இன் அடுக்காக இருந்ததுன்னா அது அறிவியல் குறியீடு. ரெண்டு அறிவியல் குறியீடு இருக்குது, 1 2. இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்க்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். இங்கே 10இன் அடுக்கு 2 இருக்குது, இங்கே 10இன் அடுக்கு 7 இருக்குது. இப்போ ரெண்டையும் ஏழையும் கூட்டினா 10இன் அடுக்கு 9. அடுத்து இந்த ஏழையும் இந்த 5.2ஐயும் பெருக்கிறோம். 7 2 14, மீதி 1. 7 5 35, 1 36. அப்போ 36.4 இன்ட்டு 10இன் அடுக்கு 9. அறிவியல் குறியீடு எப்பொழுதுமே ஒரு ஸ்தானம் கழித்து புள்ளி இருக்கணும். இப்போ 36.4ங்கிறத 3.64ன்னு மாற்ற போகிறோம். அப்போ இந்த புள்ளி என்ன பண்ணுது? இடது புறமாக நகருது. இடதுபுறமாக நகரும் போது என்ன நம்பராக மாறுது? 36ங்கிறது 3.64ஆக சின்ன நம்பராக மாறுது. அப்போ +1. புரிஞ்சுதா? அடுக்கு 10இன் அடுக்கு +1. 36.4ங்கிறது எப்படி மாறுதுன்னா சின்ன நம்பராக 3.64ன்னு மாறுது. அப்போ அடுக்கு இன்ட்டு 10இன் அடுக்கு +1. ஏற்கனவே 10இன் அடுக்கு 9 இருக்குது. அப்போ 10இன் அடுக்கு 1 + 9 10. அப்போ 3.64 இன்ட்டு 10இன் அடுக்கு 10. ரெண்டாவது கணக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள். 3.7 பெருக்கல் 10இன் அடுக்கு -5, 2 இன்ட்டு 10இன் அடுக்கு -3. பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். அப்போ பெருக்கல் 10இன் அடுக்கு -8. இப்போ இந்த ரெண்டையும் பெருக்க போகிறோம். 3.7 பெருக்கல் 2, 7 2 14, மீதி 1, மூவி ரெண்டா 6, 6 கூட 1 கூட்டினா 7. அப்போ ஆன்சர் 7.4 இன்ட்டு 10இன் அடுக்கு -8. இங்கே ஒரு ஸ்தானம் கழித்து தான் புள்ளி இருக்குது, அதனால் இதை மாற்றணும்னு தேவையில்ல. இங்கே 36.4ங்கிறதுனால இதை மூவ் பண்ணோம். மூவ் பண்ணும்போது 10இன் அடுக்கு +1ஆக இருக்குது. Okay, thank you.